சரி இரு, நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு வரேன்.
அம்மா, என்னம்மா பவித்ரா கூட போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
அவ்வளவு ஈஸியா அவ நம்மள விட்டுருவாளாமா? இப்பதான் ஏதோ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கா, அதையும் கெடுத்துக்க வேண்டான்னு பாக்குறேன்.
அம்மா, பவித்ரா நம்ம கூட பேசுறது நமக்கு சந்தோஷம்தான். ஆனா அங்க போனா பவித்ராவோட மூச்சே நின்னுடுமேம்மா. அதையே நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
என்ன ஆச்சு பாட்டி? டைம் ஆயிட்டு இருக்கு, இன்னும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
பவி, எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குமா?
சரி நீங்க இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
பவித்ரா, அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணணுமா?
ம் சொல்லுங்க. நீங்க அட்மிட் பண்ணுங்க, அண்ணனை வர சொல்றேன்.
சரிம்மா. ஐயோ,
என்னடி
இருங்க. ஐயோ ஐயோ பவித்ரா, கதவு வேற இடிக்குதுமா. இது நல்ல சகுனமா தெரியல, நீ போக வேண்டாமா.
இரங்கல் கூட்டத்துக்கு தான் போறேன், இதுல என்ன சகுனம் அது இதுன்னலாம்.
பவி, நீ இப்ப போறது எங்களுக்கு சரின்னு படலம்மா.
உங்களுக்கு வர இஷ்டம் இல்ல, அதை ஓப்பனா சொல்லுங்க. அதை விட்டுட்டு மத்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
என்னம்மா இப்படி பேசுற? அம்மாக்கு உடம்பு சரியில்லைங்கிறாங்க, ஒரு நாள் எங்க கூட இரேம்மா.
இரங்கல் கூட்டம் ஒரு மணி நேரம் தான். தேவ் இல்லைங்கிறதுனால என்ன கூப்பிட்டுருக்காங்க. தேவ் மேல அவங்க வச்சிருக்கிற மரியாதைக்காக நான் போய் தான் ஆகணும்.
ஐயோ, என்னம்மா அவ பாட்டுக்கு போறா?
ஐயோ, இப்ப என்ன பண்றது?
என்ன பண்றதுன்னு தெரியலையே கடவுளே.
ஐயோ, என்ன சொன்னாலும் நிக்க மாட்டேங்கிறாளே மாவ.
அம்மா, மாப்பிள்ளைக்கு வேணா ஃபோன் பண்ணி சொல்லட்டுமாம்மா?
அவர்கிட்ட எத்தனை தடவை சொல்லி சொல்லி பவித்ராவை காப்பாத்துறது?
அம்மா, பவித்ராவையாவது நாம காப்பாத்துவோமா?
இந்த வீட்டுல நமக்கு முன்னாடியே நம்ம வாரிசு சாகணும்னு தலைவிதி இருந்தா நீ நானும் காப்பாத்த முடியுமா கற்பகம்?
ஐயோ.
விதி போல நடக்கட்டும்.
மேடம், எல்லா பெரியவங்களும் கேக் வாங்கிக்கிட்டாங்கல்ல?
வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேம்மா.
போன தடவை நான் வந்து பார்த்ததை விட இந்த தடவை நிறைய பேர் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, இந்த ஒரு வருஷத்துல மட்டும் இங்க இருபது பேர் வந்து சேர்ந்திருக்காங்க.
ஓ, கேட்கவே கஷ்டமா இருக்கு மேடம்.
அம்மாவுடைய அன்பை தவிர வேற எந்த சுகமும் வாழ்க்கையில நிரந்தரம் இல்லைன்னு புள்ளைங்க உணர மாட்டேங்கிறாங்க.
பழகுன மிருகங்க கிட்ட இருக்கிற பாசம் கூட பெத்த பிள்ளைங்க கிட்ட இருக்க மாட்டேங்குது.
நான் தினமும் சாமியை கும்பிடுறப்பெல்லாம், கடவுளே, நேத்து இந்த முதியோர் இல்லத்துக்கு வந்தவங்க தான் இந்த உலகத்திலே ஹோமுக்கு வந்த கடைசி பொண்ணா இருக்கணும்னு வேண்டிக்குவம்மா. என் பிரார்த்தனை பலிக்கிறதே இல்ல.
ஆனா இங்க வந்துட்டு போனா மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு மேடம். நான் கிளம்புறேன்.
ம், சரிம்மா. வாங்க பார்வதிம்மா. நீங்க பாப்பா கிட்ட கேக் வாங்கிட்டீங்களா?
நான் வாங்கிட்டேம்மா. ஆனா ஒருத்தருக்கு மட்டும் கேக்கு தரலம்மா.
ஆ, எல்லாரும் வாங்கிட்டு தான் சொன்னாங்களே.
இல்லம்மா, அந்த அம்மா எங்க கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. நீங்க கேக்கு கொடுக்க ஆரம்பிச்ச உடனே அந்த அம்மா காணாம போயிட்டாங்க.
இப்ப எங்க இருக்காங்க?
தியான மண்டபத்துல உட்கார்ந்துருக்காங்கம்மா.
சரி வாங்க, அவங்கள பார்த்து பேசிட்டு கேக் கொடுத்துட்டு வருவோம்.
அவங்க வசதியானவங்க, வசதி இருந்தும் அனாதை இல்லத்துக்கு அனுப்பிட்டாங்களேன்னு கொஞ்சம் மன உளைச்சல்ல இருக்காங்க. பார்த்து பேசிட்டு வாங்க.
ம், சரிம்மா.
சரி வாங்க.
அம்மா வள்ளியம்மா, வள்ளி
உங்களை மாதிரி அன்பு நிறைஞ்சவங்க என் மகளை ஆசீர்வதிக்கணும்னு தான் நான் என் மகளை கூட்டிட்டு வந்திருக்கேன். நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நானு எரிக்கிறதுக்கோ புதைக்கிறதுக்கோ காத்துட்டு இருக்கிற நட போனோம். இந்த பொணத்துக்கிட்ட போய் ஆசீர்வாதம் கேட்கலாமா?
ஐயோ, அப்படி சொல்லாதீங்கம்மா. இவ்வளவு உங்க பேத்தியா நினைச்சு மனசார வாழ்த்துங்கம்மா.
வள்ளி, நல்லா தானே என் கூட பேசிட்டு இருந்த? திடீர்னு எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க?
மனசு கேட்கலாமா, வந்துட்டேன்.
நல்ல வசதியா இருந்தவங்க குப்பைய கொண்டு வந்து போடுற மாதிரி இங்க கொண்டு வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. ஆறுதலா நாலு வார்த்தை பேசுங்கம்மா.
சரிங்கம்மா.
ம்.
அம்மா வருத்தப்படாதீங்க, உங்க மகளை என்ன நினைச்சுக்கோங்க. இப்பவே என் கூட வரதா இருந்தா நான் உங்களை கூட்டிட்டு போறேன்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் எனக்கு நீ மக மாதிரி தாம்மா. ஆனா நான் எதுல குறை வச்சேன்? அன்பு காட்டுறதுல குறை வச்சேனா, இல்ல படிக்க வைக்கிறதுல குறை வச்சேனா?
இப்ப உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்கம்மா?
ஒரே ஒரு புள்ளதாம்மா எனக்கு. படிச்சுட்டு வெளிநாட்டுல நல்ல வேலையில இருக்காம்மா. கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படியே பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டான்.
நீங்க எப்படிம்மா இங்க வந்தீங்க?
மாமியார அம்மா மாதிரி பாத்துக்கணும்னு எந்த மருமகளும் நினைக்கிறதே இல்லை. மாமியார் தான் மருமகளை கொடுமைப்படுத்துவான்னு நீ கேள்விப்பட்டிருப்ப. ஆனா மருமக தான் மாமியாரை கொடுமைப்படுத்தி இங்க துரத்தி விட்ட கொடுமை என் குடும்பத்துல தான் நடந்துச்சு.
ஆ, இது உங்க மகனுக்கு தெரியுமா?
தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். அவனுக்கு தெரிஞ்சா மட்டும் அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி வந்துடவா போறான்? ஆனா ஒண்ணு, பெத்த தாயோ தகப்பனோ கஷ்டம்னு சொல்லி எங்க வேணும்னாலும் போகலாம். ஆனா இந்த மாதிரி ஆசிரமத்துக்கு மட்டும் போகக்கூடாது. இந்த ஹோம் வாசல்ல எப்ப கால் வச்சேனோ அப்பவே நான் செத்துட்டேன். கோபத்தை காட்டி கூட மனசை காயப்படுத்துங்க, ஆனா அன்பை காட்டிட்டு இப்படி ஆசிரமத்துல மட்டும் சேர்த்துடாதீங்க. என் புள்ள நல்லா சாப்பிடணும்னு நான் எத்தனை நாள் பட்னி கிடந்திருக்கேன் தெரியுமா? முதியோர் இல்லத்துல அன்னதானம் செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பெத்த தாயே தானம் செய்யற பாவத்தை இந்த ஊர்ல தாமா பாக்குறேன்.
நீங்க பேசினதுல இருந்தே இந்த ஹோம்க்கு நீங்க விரும்பி வரலன்னு தெரியுது.
முதல்ல ரெண்டு மூணு நாளா மனசு கஷ்டமா தான் இருந்துச்சு, செத்தரலான்னு கூட தோணுச்சு. ஆனா இங்க கிடைக்கிற உண்மையான அன்பு பாசத்தை பார்த்ததும் மனசை மாத்திக்கிட்டேன். இப்ப நிம்மதியா இருக்கேன்.
அப்புறம் ஏமா என் மகளை ஆசீர்வாதம் பண்றதுக்கு வரல?
உன்னை யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா இந்த பாப்பாவை எனக்கு தெரியும். அதான் உன் கண்ணுல பட வேணாம்னு ஒதுங்கி வந்துட்டேன்.
நிஷாவை முன்னாடியே தெரியுமா? எப்படி?
அத சொல்ல விரும்பலம்மா.
ஆ, நீங்க சொல்றத பார்த்தா ஏதோ ஒரு விதத்துல நீங்க எனக்கு சொந்தம்னு நினைக்கிறேன்.
இந்த பொண்ணுக்கு நீதான் அம்மாவா?
ஆ, நிஷாவோட அம்மா இல்ல, இவளுக்காக நான் ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு வந்திருக்கேன்.
எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்க. இதையெல்லாம் மறந்து நன்றி இல்லாம கடைசி காலத்துல இங்க கொண்டு வந்து சேர்த்துருவாங்க.
அம்மா, உங்களை இங்க கொண்டு வந்து சேர்த்தவ மனுஷ ஜென்மத்திலே சேராதவளாதான் இருப்பா.
மருமக கை ஒசந்ததுனால நான் இங்க வந்துட்டேம்மா.
அவளை மருமகன்னு சொல்லாதீங்கம்மா. அவ எங்க இருக்கான்னு சொல்லுங்க. நாக்கு புடுங்கிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேக்குறேன்.
உனக்கு எதுக்குமா அந்த கஷ்டம்? பெத்தவங்களை கடைசி காலத்துல கைவிடுற பிள்ளைங்களுக்கு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நரகந்தாம்மா.
இப்படி இறக்கமே இல்லாத பொம்பளைங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லம்மா. அந்த மாதிரி கேடு கெட்ட மூஞ்சிய ஒரு வாட்டி பார்த்தே ஆகணுமா.
ஏன் மருமகளை நீ பார்க்கணுமா?
அவளெல்லாம் மருமகன்னு சொல்லாதீங்க, மிருகம்னு சொல்லுங்க.
நீ பாண்டியனோட சம்சாரம் தானே?
ஆமாமா.
பாண்டியன் தங்கச்சி தானே இந்திரா?
ஆ ஆமா, என் நாத்தனாரு.
அந்த புண்ணியவதிதாமா என் மருமக. நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி என் துணிமணியெல்லாம் எடுத்து பெட்டியில போட்டு அமுக்கி கார்ல ஏத்தி என்னை இங்கே கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாமா.
அவ பிறந்த வீட்டுல நான் வாழ வந்தது நான் செஞ்ச பாவம்மா. அவளை
வேண்டாமா, உன்னை கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நானும் நீயும் சந்திச்சு பேசினத அவகிட்ட சொல்லிக்க வேண்டாம்.
இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணவள சும்மா விட சொல்றீங்களா?
என்னை அந்த ஆசிரமத்துல சேர்த்தத பெரிய அவமானமா நினைக்கிறேன். நான் இங்க இருக்கிறது வெளியே தெரிய வேண்டாமா.
அம்மா, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இப்பவே நீங்க என் கூட வந்துருங்க.
என் மகனுக்கு நான் இங்க இருக்கிற விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. என் மகன் பாசமா இருக்கிற புள்ளதான்.
கண்டிப்பா அவருக்கு தெரிஞ்சு இந்திரா உங்களை இங்க சேர்த்திருக்க மாட்டா.
இந்திரா என் மகன்கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லிதானே இங்க கொண்டாந்து விட்டுட்டு போனா.
நீங்க என் கூட வாங்கம்மா. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இறக்கமே இல்லாத இந்திராவுக்கு பாடம் கத்து கொடுப்போம்.
என் மகன் வரட்டும்னு தாமா காத்திட்டு இருக்கிறேன். அம்மாவை தேடி அவனா வருவான்னு நம்பிக்கிட்டு இருக்கேம்மா. அதுக்கப்புறம்தான் சாகிற வரைக்கும் இங்கே இருக்கிறதா இல்ல என் மகன் கூட இருக்கணுமான்னு முடிவு பண்ணணுமா.
ஆ, உங்க மகனோட ஃபோன் நம்பர் இருக்காமா?
Phone number, diary, A T M card எல்லாத்தையும் புடுங்கிட்டு போயிட்டாளம்மா.
அப்போ நீங்க இங்க இருக்கிறதுக்கு காரணம் உங்க மகன் இல்லம்மா, அந்த இந்திரா தான்.
அவளாவே இருந்தாலும் அவளுக்கு பாடம் புகட்ட என் மகன் வரட்டும்னு தான் இருக்கேன்.
நீங்க யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு வரலம்மா.
அம்மாடி, நீ வந்து பேசினதே ரொம்ப ஆறுதலா இருக்குமா.
ம் சரிம்மா, நான் வரேன். நிஷா, பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
பத்மினி, மத்த பாட்டிங்க காலிலலாம் விழ சொல்ல, இவங்க காலில் மட்டும் விழ சொல்ற?
இவங்க நம்ம பாட்டிடா, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு. இவங்க நம்ம பாட்டிடா, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கு.
நல்லா இருமா, நல்லா இருடா செல்லம். எந்திரி, நல்லா படிக்கணும்.
சரிம்மா, நான் உங்களை அடிக்கடி வந்து பார்த்துட்டு போறேன்.
உன் பேர் என்னம்மா?
பத்மினி.
பத்மினி, குழந்தை ரொம்ப துடுக்கா இருக்கா. நீயும் நானும் பேசிக்கிட்டத வீட்டுல போய் சொல்லிட போறா.
கண்டிப்பா சொல்லுவா, எப்படியாவது சமாளிக்கணும். சரிம்மா, நான் வரேன். நீங்க கவலைப்படாம இருங்க.
கவலைப்படாம எப்படிமா இருக்க முடியும்? வயித்துல இருக்கிற புள்ள ஒரு தடவை அம்மானு கூப்பிடுறதுக்காக பிரசவ நேரத்துல ஆயிரம் தடவை அம்மா அம்மானு கதறி அழுதவள கடைசி காலத்துல இந்த மாதிரி ஆசிரமத்துல சேர்த்து விடுற கொடுமை என்னோட முடிஞ்சு போயிடணுமா? பெத்த புள்ளைங்க பூலோகத்திலேயே சொர்க்கத்தை பார்க்கணும்னா பெத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டாலே போதும். தாய் தகப்பனோட முகத்துல சந்தோஷத்தை பார்க்கற பிள்ளைங்களுக்கு அதான் சொர்க்கம். இத பெத்த புள்ளைங்க புரிஞ்சுக்கிட்டா போதும்.
உங்க ஆதங்கம் எனக்கு புரியுதுமா. சரிம்மா, நான் வரேன். ஆ, இதுல கேக் இருக்கு, சாப்பிடுங்க.
சரிம்மா,
ஆ, நிஷா, பாட்டிக்கு டாட்டா சொல்லு.
டாடா பாட்டி.
போயிட்டு வாடா செல்லம்.
போயிட்டு வரேம்மா.
ம். என்னை முதியோர் இல்லத்துக்கு எதுக்கு அனுப்புனான்னு அந்த இந்திரா இந்நேரம் நாலு காரணம் ரெடி பண்ணி வச்சிருப்பா. என் மகன் வரட்டும், அந்த இந்திராவுக்கு நான் யாருங்கிறத காட்டுறேன்.
இரங்கல் கூட்டத்துக்கு பிரபு தம்பி வருவாரா?
என்னதான் எதிரியா இருந்தாலும் ஒருத்தர் இறந்துட்டா துக்கத்தில் கலந்துக்கிறது தானே நியாயம்.
ஆ,
பிரபு சார் கண்டிப்பாக வருவார், கவலைப்படாதீங்க.
அப்படியா? சரி சரி, வாங்க வாங்க,
வாங்க மேடம், உள்ளே வாங்க.
எல்லாரும் வந்தாச்சா?
உள்ள வாங்க.
மேடம் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, நீங்கள் உள்ளே போங்க.
ம் சரி. ஆ, ஒரு நிமிஷம்.
ஆ சரிம்மா.
என்ன சார், புருஷனோட இரங்கல் கூட்டத்துக்கு வந்திருக்காங்க, ஆனா பொட்டு வச்சுட்டு வந்திருக்காங்க.
அவன் கழுத்துல இருந்த செயின் தாலி செயின் மாதிரி தெரியுதே.
ஒண்ணுமே புரியலையே. புருஷன் செத்த பிறகும் எப்படி தாலி போட்டுக்கிட்டு இருக்காங்க?
ஒருவேளை அவன் சாஸ்திரப்படி முப்பதாம் நாள் தாலி ஏற்கிற சடங்கு நடக்குமோ என்னமோ.
என்னங்க சொல்றீங்க? இவங்கள தான் மீட்டிங்ல கடைசியா பேச சொல்லியிருக்காங்க. இவங்க சுமங்கலி கோலத்துல இருக்கிறத பார்த்தா நாலு பேர் தப்பா பேச மாட்டாங்க.
அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? உங்க புருஷனுக்கு இரங்கல் கூட்டம் நடத்துறோம், நீங்க விதவை கோலத்துல வாங்கன்னு சொல்ல முடியுமா?
நமக்கு எதுக்குங்க வம்பு, வாங்க போய் வேலையை பார்க்கலாம்.
சரி சரி, வாங்க வாங்க.
பிரபு, அங்க பாரு, பவித்ரா மொத ஆளா வந்திருக்கா பாரு.
ஆ ம் ஆ நான் வேணா அவகிட்ட போய் தேவ் செத்துட்டாங்கிற விஷயத்த சொல்லிடவா?
அவ நம்ப மாட்டா. அதுவும் நீ சொன்னா நம்பவே மாட்டா. உயிரோட இருக்கிற என் புருஷன் செத்துட்டாருன்னு சொல்றியேன்னு உங்ககிட்டயே சண்டைக்கு வருவா.
அவன் புருஷன் செத்துட்டான்னு அவளுக்கு தெரியப்படுத்தணும். அவ துடியா துடிக்கிறத நான் பார்க்கணுமா?
அவ உள்ள போனா அவளுக்கா தெரிஞ்சு போயிட போகுது. ஹாலுக்குள்ள அவ போற வரைக்கும் நாம கார்லயே இருப்போம். வெயிட் பண்ணி பாப்போம்.
ம் சரிம்மா.
Okay sir, thank you. என்ன பாட்டி?
பவித்ரா, நான் தான் பேசுறேம்மா. இரங்கல் கூட்டத்துக்கு போயிட்டியா?
இப்பதான் வந்தேன், உள்ள போக போறேன். என்ன விஷயம்?
அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலம்மா.
சரி, ஒரு ஆட்டோ பிடிச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க.
இல்லம்மா, நீ வந்தாதான் ஆஸ்பத்திரிக்கு போவேன்னு அம்மா அடம் பிடிக்கிறாங்க. தயவு செஞ்சு வாம்மா.
போனை பாட்டிக்கிட்டு கொடுங்க.
பேசுறீங்களா? இல்லம்மா, அம்மாவால பேச முடியாதும்மா, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரி, நான் வரேன்.
வாமா சீக்கிரம். வரேன்னு சொல்லிட்டாமா.
என்ன என்ன சொன்ன? ஆ.
ஷப்பா.
என்னம்மா கிளம்புறீங்களா?
ஆமா, வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை, அதனால நான் இப்பவே கிளம்பணும். ம்.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
பிரபு, பவித்ரா கிளம்பி போறா.
யார் போன்ல பேசுனதுன்னு தெரியலையாம்மா. ஒருவேளை தேவ விஷயம் தெரிஞ்சு அவ டென்ஷன்ல போயிருப்பாளோ?
உன்கிட்ட தான் அவன் நம்பர் இருக்குல்ல, போனை போடு.
ஆ நம்பரை மாத்திட்டா போல் இருக்கு, ஒர்க் பண்ணல.
ச்சே, நம்ம நினைச்சது நடக்காம போயிடுச்சு. சரி இறங்கு.
போலாமா?
சார் வணக்கம். அம்மா வணக்கம்.
ஆ வணக்கம்
ஆ, பவித்ரா எங்க கிளம்பிட்டாங்க?
வாங்க உள்ளே போகலாம். வீட்டில் ஏதோ பிரச்சனைன்னு போனாங்க. இரங்கல் கூட்டத்தில் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் சரி, நீங்க உள்ள போங்க.
ஆ வரேம்மா.
அம்மா. அப்போ தேவ் டெத் விஷயமா தான் யாரோ ஃபோன்ல பேசியிருக்காங்க.
வேற யாரு ஃபோன் பண்ணிருக்க போறாங்க? அந்த பாண்டியன் தான் ஃபோன் பண்ணிருக்கணும். அவன் தான் இப்ப பவித்ராவுக்கு ஃபுல் டைம் கேர்டேக்கர் ஆச்சே.
அம்மா உங்களை பத்தி சொல்லி வாய மூடல, கரெக்டா வந்து நிக்கிறீங்களே.
கெட்ட விஷயம் நடக்க போகுதுன்னா அதை தடுக்கிறதுக்கு போலீஸ் கண்டிப்பாக வரும்.
எங்களை பார்த்தா கெட்ட விஷயங்க பண்ற ஆளுங்க மாதிரி தெரியுதா?
இப்போ நீங்கள் இங்கே எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டால் இரங்கல் கூட்டத்துக்கு வந்தோன்னு சொல்லுவீங்க.
அதுல என்ன சந்தேகம்?
ஆனால் நீங்கள் வந்ததோட நோக்கம் பவித்ரா கிட்ட தேவ் செத்துட்டார்னு தெரிய வைக்கணும், அதானே?
எக்ஸ்கியூஸ் மீ இன்ஸ்பெக்டர், இரங்கல் கூட்டம் நடத்த போறது பில்டர்ஸ் அசோசியேஷன். பவித்ரா உள்ள போனோன்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சிட போகுது.
நீங்க பவித்ராவை காப்பாத்த வந்திருக்கீங்க அப்படிதானே?
இல்லை, உங்கள் அம்மாவை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். போலாமா?
ஹலோ, நீங்க கூப்பிட்டவன வர்றதுக்கு
ஏ, நீ ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. Criminal, white collar criminal.
Hello hello, என் பையன் கிரிமினலா?
Sorry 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 சின்ன திருத்தம், கிரிமினல் ஃபேமிலி.
பவித்ராவை சந்தோஷப்படுத்துறதுக்காக எங்க சந்தோஷத்துக்கு சமாதி கட்ட நினைக்கிறீங்களா? நாங்க ஆரம்பிச்சா தாங்க மாட்டீங்க.
ஆரம்பிச்சு தான் பாருங்களேன் பாப்போம். தப்பு பண்ணிட்டு யோகிய சிகாமணி மாதிரி சவுண்டு விட்டா அந்த பாண்டியன் பயந்துருவானா?
இன்ஸ்பெக்டர், எங்க அம்மா பேர்ல இருக்கிற காரு காணாம போய் பத்து நாள் கழிச்சு தேவ் மேல போய் மோதிருக்கு. முதல்ல காரை திருடுனவனை கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் அவன் ஏன் தேவை ஏத்தி கொன்னான்னு கண்டுபிடிங்க.
எல்லாமே ஒரே ஆள் தான், அது நீ தான்.
நான் போலீஸ் ஸ்டேஷன்ல காரை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ரெக்கார்ட்ஸ் இருக்கு சார்.
கம்ப்ளைண்ட் தந்ததுக்கு ஆதாரமா சிஎஸ்ஆர் காட்டினிய, அதை சொல்றியா?
ஆமா.
அது போலி. வண்டிக்கு பெயிண்டை மாற்றி நம்பர் பிளேட்டையும் மாற்றி என் வீட்டு வாசல்லே நிறுத்தி வச்சிருக்க. என்ன என்ன முழிக்கிற? உண்மையா இல்லையா?
ஆ, நல்லா கதை சொல்றீங்க இன்ஸ்பெக்டர். பேசாம சினிமாவுக்கு கதை எழுத போங்களேன்.
ஓ, வண்டிக்கு பெயிண்ட் அடித்த மெக்கானிக்கை அரெஸ்ட் பண்ணிட்டோம். உங்கள் காரையும் சீஸ் பண்ணிட்டேன். மேடம், கதையில் ட்விஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல? உங்களை கொஞ்சம் கௌரவமாக கூட்டு போகலான்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கார்லேயே வந்துடுறீங்களா?
எக்ஸ்கியூஸ் மீ, எங்க காரை எடுத்துட்டு போனது, தேவ் மேல மோதினது எல்லாமே அந்த மாதவி வேலை தான்.
ஓ,
அவளை கொண்டு போய் உள்ள போடுங்க முதல்ல.
ஆ, மாதவியை உள்ளே கொண்டு வந்து புதுசாக ஒரு ட்விஸ்ட்டை உள்ளே வைக்கிறீங்களா நீங்கள்?
ஹலோ, இத பாருங்க, பிரபு சொல்றதுதான் உண்மை. தேவ் கொலையோட சூத்திரதாரி அந்த மாதவிதான்.
மேடம் இங்கே பாருங்கள், மாதவி பண்ணாலோ கண்ணகி பண்ணாலோ அதுக்கெல்லாம் உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா?
ஆதாரம்
நீங்கள் தப்பிக்கிறதுக்கு இன்னொருத்தர் மேலே பழிய போடுவீங்களா?
பழியெல்லாம் போடல, அதான் உண்மை.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் தான் தேவ கார் ஏத்தி கொன்னேன். எங்க அம்மா மேல எந்த தப்பும் கிடையாது.
நடுவில் மாதவின்னு ஏதோ ஒரு பேரை சொன்னீங்களே.
பொய் சொன்ன போதுமா?
பிரபு, என்னடாச்சு உனக்கு?
மா, ஆதாரமே இல்லாம உன்னை அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடணும்னு பாக்குறாரு.